இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா மீனா சத்யாவை பார்த்து மாமா உனக்காக வேலை பார்த்து வச்சிருக்கிறார், வடிவா விசாரித்து சொல்கிறேன்னு சொல்கிறார். அதை கேட்ட அருண் சத்யா கிட்ட நீ டிகிரி முடிக்க ஏதாவது ஒரு வேலைக்கெல்லாம் போகாதன்னு சொல்கிறார். மேலும் உனக்கு என்ன ஐடியா இருக்கோ அந்த வேலைக்கு போன்னு சொல்கிறார். அதை கேட்ட சத்யா எனக்கு பிஸ்னஸ் செய்யத்தான் ஆசைன்னு சொல்கிறார். இதனை அடுத்து அருண் சத்யாவை கூப்பிட்டு இப்படி தான் இருக்கணும்னு பாராட்டுகிறார். பிறகு ரோஹிணி வந்து நீத்துவோட ஹோட்டலுக்கு போய் நிற்கிறார். அங்கே நீத்து ரோஹிணியை பார்த்த உடனே நீங்கள் ரவியோட அண்ணி தானே, எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதை தொடர்ந்து நீத்து ரவியை கூட்டிக் கொண்டு வந்த உடனே ரோஹிணி நான் ரவியை பார்க்க வரல, உங்களை தான் பார்க்க வந்தனான்னு சொல்கிறார். அப்போ நீத்து ரவி மேலே கையை வச்சு கதைக்கிறத பார்த்த ரோஹிணி சந்தேகப்படுகிறார். பிறகு ரோஹிணி நீத்துவை பார்த்து எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு நீத்து ரவி மாதிரி புருஷன் தேவைன்னு சொல்கிறார். அதனை அடுத்து ரோஹிணி ஸ்ருதி அம்மாவுக்கு போன் எடுத்து நீங்கள் சந்தேகப்பட்டது சரிதான்னு சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து மீனா அருண் வீட்டை கொடுத்த வந்து ட்ரெஸ்ஸை வந்து முத்து கிட்ட காட்டுகிறார். அதை பார்த்த முத்து இதெல்லாம் எதுக்காக கொடுத்து விடுறாங்கன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு மீனா சத்யாவிற்கு அருண் வேலை எடுத்து கொடுத்ததை முத்துவுக்கு வந்து சொல்கிறார். அதை கேட்டு முத்து சந்தோஷப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.